வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சுதாகர். இந்த வீடியோவில் ஒரு விட்டமின் குறைபாடை பற்றி நான் பேச போகிறேன். ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆனால் நிறைய பேர் அதை நோட்டீஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால பல ப்ராப்ளங்கள் ஒவ்வொருவருக்கும் வருது. இதை நம்ம ஆரம்பத்திலே நோட்டீஸ் பண்ணோம்னா இந்த பல பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபடலாம். அது என்ன விட்டமின்? இப்போ முக்கியமாக உள்ள விட்டமின் குறைபாடுங்கிறது விட்டமின் டின்னு சொல்லுவோம். அதாவது கோலி கால்சிஃபரால்க விட்டமின் டி. நிறைய விட்டமின்கள் இருக்குது, A B C D E K, இப்படி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. இந்த விட்டமின் டி குறைபாடு இப்போ மக்கள் மத்தியில் ரொம்ப அதிகமாக காணப்படுது. பட் ஆனால் நேச்சரே நம்மளுக்கு உடம்புல இந்த விட்டமின் டியை உண்டாக்கிட்டு இருக்குது. அதாவது சன்லைட்டில் நம்ம ஏர்லி மார்னிங் சன்லைட்டில் எக்ஸ்போஷர் ஆகும் பொழுது இந்த விட்டமின் டி வந்து நம்ம உடம்புலேருந்து ஃபார்ம் ஆகுது. பட் ஆனால் இப்போ அந்த சன் எக்ஸ்போஷருங்கிறது ஏர்லி மார்னிங் சன் எக்ஸ்போஷர் குறைஞ்சிக்கிட்டு வருது. ஏன்னா சிட்டியில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து நிறைய மல்டி ஸ்டோரி யார்ட் பில்டிங், அதனால் சன் எக்ஸ்போஷர் வந்து ரொம்ப குறையுது. இந்த விட்டமின் டி குறைபாடும் அதிகமாகிட்டு இருக்குது. இந்த விட்டமின் டி நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபார்மில் இருக்கும். அதாவது D two and D three. இந்த டி டூங்கிறது எர்கோ கால்சிஃபரால்னு சொல்கிறோம். டி த்ரீங்கிறது வந்து கோலி கால்சிஃபரால். இந்த டி த்ரீ தான் உடம்புல வந்து ரொம்ப ஆக்டிவான ஃபார்ம். இது பிளட் லெவலில் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நானோகிராம், குறைஞ்ச அளவு தான். பட் அந்த குறைஞ்ச அளவும் நம்ம உடம்புல கிடைக்காம போகும்போது தான் பல பிரச்சனைகள் வருது. இந்த விட்டமின் டி குறைபாடுக்கு என்னென்ன காரணங்கள்? முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம சன் எக்ஸ்போஷரை ஏர்லி மார்னிங் அவாய்ட் பண்ணுறது, குடலில் வரக்கூடிய பல இன்ஃப்ளமேட்டரி டிசீசஸ், பேங்க்ரியாஸில் வரக்கூடிய கிரானிக் இன்ஃப்ளமேஷன்ஸ், அடுத்தது லிவரில் வரக்கூடிய கிரானிக் டிசீசஸ். நிறைய ட்ரக்கு நிறைய பேர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது டெக்ஸாமீத்தசோன்க ட்ரக்கு, நிஃபிடிப்பின்க ஒரு ப்ரெஷருக்கு எடுக்கக்கூடிய ட்ரக்கு, ரிஃபாம்பிசின்க ஒரு ட்ரக்கு, இப்படி ட்ரக்ஸை நிறைய நிறைய பேர் யூஸ் பண்ணும் பொழுது லிவரில் மெட்டபாலிசம் பாதிக்கப்பட்டு இந்த விட்டமின் டி குறைபாடு வருது.
அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த லாக்ஸேட்டிவ், கான்ஸ்டிபேஷனுக்காக நிறைய லாக்ஸேட்டிவ்ஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது லாங் ஸ்டாண்டிங்கில் இந்த விட்டமின் டி குறைபாடு வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. சரி, இந்த விட்டமின் டி குறைபாடில் என்னென்ன பிரச்சனைகள் வருது? இந்த விட்டமின் டி நம்ம உடம்புல என்ன பண்ணுது? இந்த விட்டமின் டிங்கிறது நம்ம உடம்புல உள்ள கால்சியம் அண்ட் பாஸ்பரஸ் மெட்டபாலிசத்தை அப்சார்ப்ஷனை மெயின்டைன் பண்ணுது. அதனால போன் மசில் ஸ்ட்ரென்த்தை மெயின்டைன் பண்ணுது. இந்த விட்டமின் டி குறைபாடுனால குழந்தைகளுக்கு வரக்கூடிய நோய் என்னென்னா அது பேர் வந்து ரிக்கட்ஸ். அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ மலேசியா, ஆஸ்டியோபோரோசிஸ்னு சொல்கிறோம். ஸோ இந்த விட்டமின் டி குறைபாடோட சிம்டம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு போன் பெயின் இருக்கும், மசில் பெயின் இருக்கும், கை காலெல்லாம் பார்த்தீங்கன்னா டிங்லிங், அதாவது ஒரு மாதிரி சென்சேஷன் ரொம்ப அதிகமாக இருந்த மாதிரி இருக்கும், வித்தியாசமான ஒரு சென்சேஷன் இருக்கும். ஸ்கின்னில் வந்து நிறைய பிரச்சனைகளை அது இன்டியூஸ் பண்ணுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அக்னி, அந்த பிம்பிள்ஸ் வரக்கு ரொம்ப காரணமாக இருக்குது. ஸ்கின்னில் ஒரு ஏட்டோபிக் டெர்மடைட்டிஸ் வர்றதுக்கு காரணமாக இருக்குது. ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா எப்பவும் ஒரு ரஃப்பாக இருக்கும், ரொம்ப ஒரு குட் லுக்கிங் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும், ஒரு டல்லான ஸ்கின்னாக இருக்கும். அதுக்கும் விட்டமின் டி குறைபாடு ஒரு காரணமாக இருக்குது. லாங் ஸ்டாண்டிங்கில் விட்டமின் டி குறைபாடு உள்ள ஆட்களுக்கு சோரியாசிஸ்ல ஒரு ப்ராப்ளம் வர்றதுக்கு கூட ஒரு காரணமாக இருக்குது. தலையில் நம்மளுக்கு ஹேர் லாஸுக்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா immune system and nervous system இதோட ஃபங்க்ஷனுக்கும் அது மிக முக்கியமாக காரணமாக இருக்குது. ஸோ ஒரு சின்ன விட்டமின் சிறிய அளவு தான் நமக்கு தேவை. ஆனால் அதை குறைபாடு வந்து நம்ம உடம்புல எவ்வளவு பிரச்சனைகளை இன்டியூஸ் பண்ணுது. எனவே நீங்கள் அனைவரும் ஏதாவது இது சம்மந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகி ஒரு கன்சல்ட் பண்ணுங்க. விட்டமின் டி குறைபாடை ஒரு சின்ன பிளட் டெஸ்ட்லேயே கண்டுபிடிச்சிடலாம். அதற்குரிய சிகிச்சை முறைகளும் டேப்லெட் இருக்குது. உணவில் இதை நம்மளால் சரி செய்ய முடியுமானா கண்டிப்பாக உணவில் நம்மளால் சரி செய்ய முடியும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷில் நிறைய விட்டமின் டி இருக்குது, மீட்டில் நிறைய விட்டமின் டி இருக்குது, மஷ்ரூமில் நிறைய விட்டமின் டி இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா எக்கில் நிறைய விட்டமின் டி இருக்குது, மில்க் ப்ராடக்டில் இருக்குது. இப்படி பல உணவுகள்லையும் விட்டமின் டி இருக்குது. ஏர்லி மார்னிங் ஒரு twenty minutes sun exposure vitamin டியை நம்ம பாடியில் இன்டியூஸ் பண்ணும். எனவே ஒரு நேச்சரே நம்மளுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் பொழுது அதை நம்ம பயன்படுத்தி கொள்வோம். விட்டமின் டி குறைபாடிலிருந்து நம்மை பாதுகாத்து நலமாக நாம் வாழ்வோம். இனி அடுத்த வீடியோவில் பல தகவல்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த Nalama என்கிற சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு தேவை இருந்தால் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி, வணக்கம்.